அமர்வு தொடங்க இருக்கிறது. இந்த ஏற்கனவே மொத்த நேரம் தொண்ணூறு நிமிடங்கள், ஏற்கனவே வந்து பதினைந்து நிமிடங்கள் போய்விட்டன. இருக்கக்கூடிய நிமிடங்களில் ஐந்து பேர் கட்டுரை படிக்க வேண்டும். ஐந்து பேர் கட்டுரை படிப்பதற்கு ஒருவருக்கு பதினைந்து நிமிடங்களுக்கு மேல் மொத்தம் கட்டுரை படிப்பதற்கல்ல, சொல்வதற்கு, கட்டுரை சொல்வதற்கும் கேள்விகள் கேட்பதற்குமாக சேர்த்து பதினைந்து நிமிடங்கள் மட்டுமே தர இயலும். இது வருத்தமான நிலைதான், இருந்தாலும் கூட அது வேறு வழி இல்லை. அந்த அடிப்படையில் இந்த நேரத்தை தயவு செய்து சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுமாறு, தேவையற்ற வார்த்தைகளை தவிர்த்துவிட்டு நேரடியாக செய்திக்கு வந்து தங்களுடைய கரு கட்டுரையினுடைய கருத்துக்களை சுருங்கச் சொல்லுமாறு நான் கட்டுரையாளர்களை கேட்டுக்கொள்கிறேன். நாட்டுப்புற இயல் என்பது மிக மிக அடிப்படையான ஒன்று. இன்று பெரும்பாலும் இலக்கியத்துறையில் நாட்டுப்புற இயல் என்பது பெரும்பாலும் அதிகமான Tamil அறிஞர்களால் அந்த சொல் ஏதோ ஒரு தீண்டத்தகாத சொல்லாக கருதப்பட்டு உச்சரிக்கப்படுகிறது. ஆனால் நேற்று கலைஞர் அவர்கள் பல்வேறு இயல்களை சொல்லும்போது நாட்டுப்புற இயலையும் குறிப்பிட்டார். அங்கீகாரமாக அதனை நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஏற்கனவே அத்தகைய ஒரு அங்கீகாரம் கிடைத்து அது பின்னால் மறைந்து போயிற்று. இது அடிப்படையில் நீங்கள் உலக இலக்கியங்களை எடுத்து பார்த்தால் உலக இலக்கியங்கள் அனைத்துக்கும் அடிப்படையாக இருப்பது வாய்மொழி மரபுகள்தான் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. அது ஹோமருடைய இலக்கியங்களாக இருக்கட்டும், இலியட் ஆடிசியாக இருக்கட்டும், அல்லது இந்திய காப்பியங்களாகட்டும், அல்லது தமிழகத்தில் வரக்கூடிய சிலப்பதிகாரம், பெரிய புராணம், நிறைய தல புராணங்கள் போன்ற பல்வேறு புராணங்களாகட்டும், பழமொழிகளாகட்டும், பழமொழி நானூறு போன்ற இலக்கியங்களாகட்டும், அனைத்திற்கும் அடிப்படையான குறவஞ்சி, பள்ளு போன்ற இலக்கியங்களாகட்டும், அனைத்திற்கும் அடிப்படையாக மூலமாக இருப்பது வாய்மொழி மரபுதான் என்பதை நாம் மறக்க முடியாது. அது மட்டுமல்ல, இந்த வாய்மொழி மரபை தவிர்த்துவிட்டு இன்று சிலப்பதிகாரத்தை பற்றி ஆராய்ச்சி செய்யலாம், அல்லது சங்க இலக்கியங்களை பற்றி ஆராய்ச்சி செய்யலாம், அல்லது பதினெண்கு கணக்கு நூல்களை பற்றி ஆராய்ச்சி, எந்த ஆய்வுகளையும் செய்யலாம். அவ்வாறு செய்யும் போது மக்களிடமிருந்து சேகரிக்கக்கூடிய வாய்மொழி மரபுகளை தவிர்த்துவிட்டு அந்த இலக்கியங்களுக்கு அல்லது காப்பியங்களுக்கு அல்லது வேறு எது எதற்குமே ஒரு முழுமையான பொருளை புரிந்து கொள்ள இயலாது என்பதை இப்போதைய ஆய்வுகள், பல ஆய்வுகள் நமக்கு தெளிவுபடுத்துகின்றன. முக்கியமாக இலக்கணமாகட்டும் அல்லது இலக்கியமாகட்டும் நாட்டுப்புற மரபுகளை, வாய்மொழி மரபுகளை தவிர்த்துவிட்டு செய்யக்கூடிய ஆய்வுகள் முழுமை பெறாது. மக்களிடமிருந்து சேகரிக்கக்கூடிய அந்த தரவுகளையும் இலக்கிய தரவுகளையும் இணைத்து பார்க்கும்போதுதான் ஒரு முழுமை கிடைக்கும். நாணயத்தினுடைய இரு பக்கங்கள் சேர்ந்தால் மட்டும்தான் அது வந்து செல்லக்கூடிய நாணயமாக நாம் கருதுகிறோம். அவ்வாறுதான் இரண்டு இரண்டு ஆய்வுகளையும் ஒருங்கிணைத்து பார்க்கும்போது மட்டுமே அந்த ஆய்வு செல்லத்தகுந்த ஆய்வாக இருக்கும். இல்லை என்றால் அந்த ஆய்வு முழுமை பெறா முழுமை பெற்ற ஆய்வாக கருத முடியாது என்பதை நம்முடைய நாட்டுப்புறையில் ஆய்வுகள் பல தெளிவுபடுத்துகின்றன. இனியும் தெளிவுபடுத்தும். நிச்சயமாக நம்முடைய இந்த துறையை நோக்கி, நாட்டுப்புறையில் துறையை நோக்கி அனைவருடைய பார்வையும் திரும்பும் என்று நான் இந்த நேரத்தில் என்னுடைய நம்பிக்கையை கூறி, இங்கு இந்த ஐந்து பேர் கட்டுரை படிக்க உள்ளார்கள்.
Which one? It's too for today.
துளசி ராமசாமி நாட்டுப்புற பாடல்கள் சங்க இலக்கியம் எனும் தொகை நூல்கள், திருநாகலிங்கம் Tamil கதை பாடல்கள் வீரகாவிய பண்புகளும் வாய்மா வாய்பாட்டு மரபுகளும், பே சுப்பிரமணியம் திருவிழாக்களும் நாட்டுப்புற ஆட்டங்களும், கோ பழனி சங் சமகால தெருக்கூத்து வரலாறு வாத்தியார்கள் வழி, டேவிட் ஸ்டான்லி பம்பை நிகழ்த்துக்கலைகளில் அரங்கக்கூறுகள். இந்த ஐந்து பேர் கட்டுரை படிக்க உள்ளார்கள். இப்போது இந்த அமர்வு தொடங்குகிறது. முதலில் கட்டுரை படிக்க திரு கோ பழனி, சென்னை பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த பழனி அவர்கள் சமகால தெருக்கூத்து வரலாறு வாத்தியார்கள் வழி என்ற அந்த தலைப்பில் பத்து நிமிடங்களில் தன்னுடைய கட்டுரையை கூறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
Just first and second one. Check the second one. Okay. Uh, okay. Okay. Which one? The first one? Terukkuttu Varalaru. Uh, which one? Terukkuttu Varalaru. Terukkuttu. Yes. The next one, this one. Yeah, this one. Okay. Next and previous. Understand? Okay. Next and previous.
தலைவருக்கும் அவைக்கும் என்னுடைய வணக்கம். இந்த தெருக்கூத்து அப்படின்னா என்னன்றதே ஒரு பெரிய குழப்பமான ஒரு சொல்லாட்சியாக இருக்குது. நமக்கு தொடக்க காலம் முதல், அதாவது சங்க காலம்தான் நமக்கு சான்றுகளோடு இருக்கக்கூடிய தொடக்க காலம். இப்போ அதில் கூத்து, நாடகம் என்கின்ற இரண்டு சொற்கள் இருக்கு. இப்போ கூத்துன்னா என்னது, நாடகம்னா என்னது, ரெண்டும் ஒன்றா இல்லை வெவ்வேறவா? இன்னைக்கு கூத்து வேற, நாடகம் வேறன்னு சொல்கிறோம். சங்க காலத்தில் அப்படி இல்லை, ரெண்டுமே ஒரே பொருளை குறிக்கக்கூடிய இரு சொற்கள் என்பதாகத்தான் இருந்திருக்கு.
கூத்து நாடகம் அப்படின்னு சொல்றார். இப்போ கதை தழுவி வந்தா நாடகம், கதை தழுவாமல் ஆடல் பாடலோடு இருக்குமே ஆனால் வெறும் ஆடலாக இருந்தாலுமே கூட அவை கூத்தாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனா சமகாலம் வரைக்கும் கூட இன்னைக்கு ஆராய்ச்சி செய்கிற ஆய்வாளர்கள் கூட தெருக்கூத்து அப்படின்னா என்ன என்பதை விளங்கி கொள்வதே இல்லை. பொதுவாக ஊர்ல கிராமத்துல சொல்லுவாங்க, என்னையா பண்றாங்க, தெருக்கூத்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. எதை வேணாலும் சொல்லுவாங்க அவங்க. கரகாட்டம்னு அவங்களுக்கு தெரியாது, அது தெருக்கூத்துன்னு சொல்லுவாங்க. பத்மசாலியர் ஆடக்கூடிய கூத்துன்னு சொல்லுவாங்க, அதையும் தெருக்கூத்துன்னு சொல்லுவாங்க. ஆக வழக்கில் இருக்கக்கூடிய மக்கள், வெகு மக்கள் சொல்லக்கூடிய அந்த சொல்லாட்சியை வைத்துக்கொண்டு ஆராய்ச்சியாளர்கள் கூட தெருக்கூத்து என்கின்ற ஒரு வடிவத்தை குழப்பத்தோடு விளங்கிக் கொள்வது என்பது தமிழ்ச்சூழலில் இருக்குது. நான் நிறைய சான்றுகள் அதற்கு எடுத்துக்காட்டியிருக்கிறேன். ஆனால் அதுக்கான நேரம் இல்லை அப்படின்னு அமர்வு தலைவர் அவர்கள் சொல்லிவிட்டார்கள். அதனால் நான் சுருக்கமாகவே இப்போ இந்த தெருக்கூத்து வரலாறு அப்படின்னு சொன்னால் எந்த காலத்திலிருந்து இதை தொடங்குவது, இதற்கான கால எல்லை என்ன, எந்த காலம் தொடங்கி தெருக்கூத்து நம் மண்ணில் இருந்து கொண்டு வருகிறது அப்படின்னு சொன்னால் அதுக்கான தொல்தரவுகளோ வேறு சான்றுகளோ இல்லை. அப்ப எதை தான் சான்றா எடுத்துக்கிறது? ஒரே ஒரு சான்று இருக்கு, அவங்க தான் தெருக்கூத்து கலைஞர்கள். இப்ப தெருக்கூத்து தெருக்கூத்துன்னு சொல்லிட்டு இருக்கிறனே, அது கொங்கு மண்டலத்துல இருக்குதா? இங்க உடுக்கடி பாட்டுல உடுக்கடி பாடல் உண்டு, கூத்து உண்டு, அண்ணன்மார் சுவாமி கதைகள் கூத்தாக நிகழ்த்தப்படுது. தெருக்கூத்துன்னு சொல்றாங்களா அப்படின்னா தெருக்கூத்துன்னு சொல்றது இல்லை. சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி அந்த பகுதிகளில் தெருக்கூத்து இருக்குது. நான் அது பின்னாடி அந்த ஸ்லைட்லேயே நீங்க பார்த்துடலாம். இது இந்த நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய இது வந்து வடக்கத்தி பாணி அப்படின்னு சொல்றாங்க. அப்ப தெருக்கூத்து என்பது வட மாவட்டங்கள் சார்ந்து, தமிழகத்தின் வட மாவட்டங்கள் சார்ந்து நிகழ்த்தப்படக்கூடிய கலை வடிவத்தை மட்டும்தான் தெருக்கூத்துன்னு சொல்லணும். சொல்லணும்னு நான் சொல்றதுக்கு.